வீக்கெண்ட் வந்துருச்சுங்க. ஒரு சூப்பரான குட்டி ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கலர் காக்டான் தாங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குது, நிறைய பூத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடி கிடையாதுங்க. நம்ம ரன் லிட்டு கவரில் பெரிய செடியாகவே இருக்குது. உங்களுக்கு இங்கே பார்க்கும்போதே தெரியும் ஸ்டெம்மு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கவரும் நல்லா பெரிய கவர் தான். நீங்கள் ஒவ்வொரு செடியும் நல்லாவே பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸோடையும் நல்லா சூப்பராகவும் இருக்கக்கூடியதாங்க. எல்லாமே டூ லிட்டர் கவரில் தான் இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் ஒரு சூப்பரான ஆஃபராக கொடுக்க போதும். வெறும் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் கொடுக்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு ரெடியூஸ் சைடில் கிடச்சிருங்க. ஸோ இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். எல்லாமே பெரிய செடி தான். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஆஃபர் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.